வீடே மணக்க மணக்க ஒரு பருப்பு rasam எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாமா? அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். எகைன் அண்ட் எகைன் செய்வீங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, அது கூடவே ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு தண்ணி, மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்து ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மிளகு, கொஞ்சோண்டு தேங்காய், அது கூடவே ஒரு பல் பூண்டாயும் வந்து கொர கொரண்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நெல்லிக்காய் சைஸில் புளியை கரைச்சி அது கூடவே வந்து வேக வச்சுருந்த தக்காளியும் சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக சாம்பார் பொடி, மல்லித்தூள், மல்லிக்கீரை இதையும் நல்லா மத்து வச்சு கடைஞ்சிட்டு இப்போ தேவையான அளவு உங்களுக்கு தண்ணியும் விட்டு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மிளகு இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்து வேக வச்ச பருப்பையும் சேர்த்து ஃபைனலாக தாளிச்சிடலாம். எண்ணெயில் கடுகு, கொஞ்சோண்டு உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய் சேர்த்து தாளித்து அதையும் ஊற்றிட்டு ஃபைனலாக மல்லிக்கீரை போட்டு கலக்கி எடுத்தால் சூப்பரான rasam ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும்.